தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான மக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் முற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். சமீபத்துல தான் நம்ம எல்லாருமே வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகையை அனைவரும் நம்ம வந்து கொண்டாடினோம். இன்றைக்கு அந்த மகர சங்கராந்தி பற்றின பல விஷயங்கள், அதனுடைய மகத்துவம், ஆன்மீக மகத்துவம், அன்றைக்கு நாம எடுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டிய சங்கல்பம், அதோட உள்நாட்டில் வெளிநாட்டில் அதை எப்படி கொண்டாடுகிறார்கள், இது போன்ற பல விஷயங்களை நாம் வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மகர சங்கராந்தி என்பது என்ன அப்படின்னா, சுருக்கமா சொல்லணும்னா மனிதனை ஒரு ஸ்நேக பாவத்துடன் அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வதற்கு முன் முன்னேற வைக்கும் பண்டிகை எதுவோ அதுதான் வந்து மகர சங்கராந்தி. இப்ப மகர சங்கராந்தி என்பது வந்து முக்கியமா நட்புணர்வை அதிகரி அதிகரிக்க செய்யும் ஒரு பண்டிகை. அதோட சத்வ சாத்வீக அதிர்வலைகளை ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி வந்து எள்ளில் இருக்கிறது. அத்தகைய ஒரு எள்ளால் செய்த இனிப்பை விநியோகம் செய்து அதன் மூலம் மற்றவரிடம் நம்முடைய அன்பை தெரிவிக்கும், நட்புணர்வை வளர்க்கும் ஒரு பண்டிகை தான் வந்து மகர சங்கராந்தி. அவ்வளவு மகத்துவம் நிறைந்த அந்த உற்சவத்தை பற்றி இன்றைக்கு வந்து நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, எல்லா பண்டிகைகளும் திதிப்படி கொண்டாடப்படுகின்றன. இப்ப ஸ்ரீராமநவமினா நவமி திதி, கோகுலாஷ்டமினா அஷ்டமி திதி. ஆனா மகர சங்கராந்தி மட்டும் பார்த்தோம்னா ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதினான்கு அப்படின்னு அந்த குறிப்பிட்ட தேதியில வருகிறது. இதனுடைய காரணம் என்ன, அதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளலாம். மகர சங்கராந்தி பொறுத்த வரைக்கும் அது வந்து திதிப்படி இல்லாமல் அயனப்படி அது வந்து கொண்டாடப்படுகிறது. ஆஹ் அயனம்னா என்னன்னா அந்த சூரியனுடைய பாதை, பயணம். இப்ப இன்றைய தினம் சூரியன் வந்து மகர ராசியை அடைகிறார். சூரியன் சுற்றுவதலால ஏற்படக்கூடிய அந்த வித்தியாசத்தை பூர்த்தி செய்வதற்காக ஒவ்வொரு எண்பது வருடமும் வருடத்துக்கு பிறகு சங்கராந்தி ஒரு நாள் அடுத்த தினருக்கு தினத்திற்கு தள்ளப்படுகிறது. இப்ப தற்போதைய காலத்தில் வந்து பார்த்தோம்னா அது வந்து சங்கராந்தி பதினான்காம் ஜனவரி, ஒவ்வொரு வருடமும் அதே தினம்தான் வரும்.
இப்ப இரண்டாவது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, சங்கராந்தி அப்படின்ற பெயருள்ள ஒரு தெய்வம் இருக்கு. அந்த தெய்வமாக அது வந்து போற்றப்படுகிறது. அதனுடைய பெயர்ல தான் அந்த மகர சங்கராந்தி என்பது நம்ம வந்து கொண்டாடுகிறோம். சங்கராந்தி தெய்வம் வந்து சங்கராசுரன் என்ற அசுரனை வதம் செய்தாள் அந் அப்படின்னு அந்த ஒரு பிரபலமான புராண கதையும் உள்ளது. அது வந்து கிங்கராந்தி என்பது வந்து சங்கராந்தியினுடைய அடுத்த நாள். ஏன் அதுக்கு வந்து கிங்கராந்தி அப்படின்னா, கிங்கரன் என்ற ஒரு அசுரனை தேவி வதம் செய்தாள் அன்றைக்கு. பஞ்சாங்கத்தில் வந்து சங்கராந்தி அதனுடைய அந்த ரூபம், வயது, வஸ்திரம், அது பயணிக்கும் திசை, இது போன்ற பல விஷயங்கள் வந்து கொடுக்கப்படுகின்றன. இந்த தகவல்கள் வந்து கால மகாத்மியப்படி அந்த சங்கராந்தி அன்று ஏற்படும் அந்த மாற்றத்திற்கு ஏற்றாற் போல அந்த தகவல்களும் மாறுகிறது. அடுத்து மூன்றாவது முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, மகர சங்கராந்திக்கு பிறகு சூரியன் வந்து வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார். அதோட பூமி வந்து முறையே சூரியனிடமிருந்து சற்று தூர விலகவும் ஆரம்பிக்கிறது. இந்த ஒரு செயல்பாடு தான் உத்தராயணம் என்று கூறப்படுகிறது. மகர ரேகையிலிருந்து கர்க்க ரேகை நோக்கி செல்வது என்பது கீழே இருந்து மேல் நோக்கி செல்வது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மகர சங்கராந்தி என்பது ஒரு தாழ்நிலையிலிருந்து உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு கூட்டி செல்லக்கூடிய ஒரு பண்டிகை. அதனால இன்றைய தினம் வந்து அதிக மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைய தினம் யஜ்ஞத்தில் நாம ஆகுதியாக அளிக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் அந்த அதற்குரிய தேவதைகள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்கின்றனர். இந்த உத்தராயண காலத்தில் வந்து அதாவது ஒளிமயமான மார்க்கம். இந்த உத்தராயண காலம்னாலே ஒளிமயமான பிரகாசமான மார்க்கம் அப்படின்னு அர்த்தம். அதுல வந்து புண்ணியம் செய்தவர்கள் இறப்பிற்கு பின் ஸ்வர்க்கம் முதலான அந்த உயர் லோகங்களை அடைகின்றனர் அப்படின்னு வந்து கருதப்படுகிறது. நான்காவது முக்கிய விஷயம் என்னன்னா, இன்றைய தினம் சூரிய சூரியனுடைய உத்தராயண பிரயாணம் வந்து ஆரம்பமாகிறது. கர்க்க சங்கராந்தி முதல் மகர சங்கராந்தி வரையுள்ள காலத்தை தட்சிணாயனம் என்று கூறுவார்கள். ஆஹ் இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, உத்தராயண புண்ணிய காலத்துல வந்து இறப்பது அதிக மேன்மை அடைந்ததாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா, தட்சிணாயன காலத்துல வந்து இறக்கும் பொழுது அவர்கள் வந்து தட்சிண திசை, அதாவது யம திசையை நோக்கி செல்கிறார்கள். அதை காட்டிலும் உத்தராயண காலத்தில் வந்து இறக்கும் பொழுது அந்த யம திசையை நோக்கி செல்லும் வாய்ப்பு வந்து குறைகிறது. அதனாலதான் இறப்பு வந்து உத்தராயண புண்ணிய காலத்துல வந்து நடக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது.
அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்மீக சாஸ்திரம். இதன் பின்னால் உள்ள ஆன்மீக சாஸ்திரம் என்ன அப்படின்னா, மகர சங்கராந்தி எத்தகைய சிறப்பு வாய்ந்ததுன்னா, அது வந்து இந்த மூன்றரை முகூர்த்தங்களில் ஒன்று. அதாவது சூரியோதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை ஒவ்வொரு க்ஷணமும் சுப முகூர்த்தம் தான். அந்த அன்றைய தினம் அதிக சைத்தன்யம் நிரம்பியதாக விளங்குகிறது. அதனால முக்கியமா ஆன்மீக சாதனை, ஆன்மீக பயிற்சி செய்பவர்களுக்கு இந்த இந்த சைத்தன்யத்தினுடைய பலன் அன்றைக்கு முழுமையாக கிடைக்கிறது. இன்றைக்கு வந்து பிரம்மாண்டத்தினுடைய சந்திர நாடி செயல்பாட்டில் உள்ளது. சந்திர நாடி செயல்படுவதனால என்ன ஆகிறது அப்படின்னா, அந்த சுற்றுப்புற சூழல்ல ரஜ சத்துவ அதிர்வலைகள் அதிக அளவு செயல்பாட்டில் உள்ளன. அதனால சங்கராந்தி அன்று அந்த அந்த சங்கராந்தி காலம் என்பது அந்த ஆன்மீக சாதனை செய்பவர்களுக்கு மிகவும் ஒரு அனுகூலமான காலம். அதாவது அவர்களுடைய அந்த ஆன்மீக பயிற்சிக்கு பல மடங்கு அதிக பலன் வந்து கிடைக்கிறது. அதோட ரிஷி முனிவர்களுக்கு வந்து கிரகங்களை பற்றிய துல்லிய ஞானம் இருப்பதும் வந்து இதன் மூலமாக நமக்கு வந்து கவனத்திற்கு வருகிறது. இன்றைக்கு விஞ்ஞான உபகரணங்களின் மூலமாக அவர்கள் என்னென்ன புது கண்டுபிடிக்கிறார்களோ அதையெல்லாம் முன்பே நம்முடைய ரிஷி முனிவர்கள் வந்து மிகவும் துல்லியமாக கணித்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு விஞ்ஞான பூர்வமாக நிரூபணமும் ஆகிறது. ரிஷி முனிவர்கள் இந்த கிரகங்களின் கதியால் மனிதன் மற்றும் சுற்றுப்புற சூழல் அதன் அதில் ஏற்படக்கூடிய ஒரு பரிணாமம் என்ன, அதையும் வந்து அவர்கள் வந்து துல்லியமாக கணித்து அதற்கு ஏற்றாற் போல அந்த பண்டிகைகள், அந்த பண்டிகைகளினுடைய அந்த உபாசனை வழிமுறைகள், கொண்டாட்ட வழிமுறைகள் இதையெல்லாம் வந்து அழகாக வகுத்து தந்துள்ளன. அதனால எல்லோருக்கும் வந்து பயன் ஏற்படுகிறது. அதோட அந்த கிரகங்களினுடைய கதி பற்றியும் நமக்கு வந்து இதன் மூலமாக தெரிய வருகிறது. சனாதன கலாச்சாரத்தினுடைய இந்த சிறப்பு அம்சம் எவ்வளவு சிறப்பு அம்சம் கொண்டது அப்படின்றது நம்முடைய கவனத்திற்கு வருகிறது. அடுத்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, புராணங்களில் சங்கராந்தி பற்றிய ஒரு குறிப்பு வருகிறதா அப்படின்னு அது ஒரு முக்கியமான கேள்வி. அஹ் அந்த சங்கராந்தி தினம் வந்து சூரிய பகவான் தன்னுடைய புத்திரனான சனி பகவானை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு செல்கிறார். சனி பகவான் வந்து மகர ராசியினுடைய அதிதேவதை, சுவாமியாக விளங்குபவர். அதனாலதான் சங்கராந்தியை மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதோட இன்னொரு முக்கியமான நிகழ்வும் அன்றைக்கு நடந்தது. அது என்ன அப்படின்னா, பாகீரதி சம்பந்தமான ஒரு புராண கதை வந்து சங்கர மகர சங்கராந்தியுடன் தொடர்பு கொண்டது. சத்தியசந்தனான ராஜா ஹரிச்சந்திரனுடைய நாலாவது வம்சாவளியான பாகீரதன் மிகவும் பகீரத பிரயத்தனப்பட்டு அந்த ஆகாய கங்கையை பூமிக்கு வரவழைக்கிறார். அப்படி அந்த புராணங்களில் மகர சங்கராந்தி தினத்தை அன்றுதான் மகா மா கங்கா பிரம்மலோகத்திலிருந்து பூமிக்கு மகாராஜா பகீரதனின் பின்னே பின்னாலேயே வந்து கபி கபில மகரிஷி ஆசிரமத்திற்கு சென்று பிறகு சமுத்திரத்தில் கலக்கிறாள் அப்படின்றது அதனுடைய மகத்துவம். அதனால மகர மாக ஸ்நானம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மகர சங்கராந்தியோட தொடர்பு கொண்டது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். பிரசித்தமான இந்த மகாபாரத குருட்சேத்திர யுத்த காலத்தில் வந்து பீஷ்மர் வந்து அர்ஜுனன் விடுத்த அம்புகள், அதாவது பீம பீஷ்மருடைய உடம்பை சல்லடையாக தொலைத்து விட்டார். அந்த அம்பு படுக்கையிலேயே சர தல்பத்திலேயே அவர் வந்து படுத்திருந்தார். அவருக்கு வந்து ஒரு விசேஷ வரம் என்ன அப்படின்னா, அவர் எப்பொழுது விரும்புகிறாரோ அப்பொழுது அவருக்கு மரணம் சம்பவிக்கும் அந்த வரத்தை அவர் வந்து பெற்றிருந்தார். அதனால அவர் வந்து ஏன் இறக்காமல் இருந்தார் அவ்வளவு அம்பு துளைத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இறப்பதற்காக அவர் வந்து காத்திருந்தார். மகானான பீஷ்மர் உத்தராயணம் மற்றும் மகர சங்கராந்தியினுடைய அந்த மகத்துவம் வந்து அவருக்கு தெரிந்து தெரிந்திருந்தது. அதனால அந்த தன்னிச்சைப்படி உயிர் விடக்கூடிய அந்த சக்தி படைத்த அவர் இறப்பதற்கு மகர சங்கராந்தி தினத்தையே அவர் வந்து தேர்ந்தெடுத்தார் என்பது வந்து ஒரு சிறப்பம்சம். மகர சங்கராந்தி சுப தினத்தில் அவர் வந்து தன்னுடைய அந்த மனித உடலை சரீரத்தை விட்டுவிட்டு மோட்ச பிராப்தி அடைந்தார். இன்றைய தினம் மனம், அந்த மகர சங்கராந்தி தினம் வந்து மனம் மற்றும் இந்திரியங்களை கட்டுப்பாடில் கொண்டு வருவதற்கான ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் கருதப்படுகிறது. இப்ப அடுத்து வந்து ஒரு கேள்வி, சங்கராந்தி முதல் உத்தராயண காலம் வந்து ஆரம்பமாகிறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ உத்தராயண காலம்னா என்ன, அதை பற்றி கூறுங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஹிந்து பஞ்சாங்கடி பஞ்சாங்கப்படி எப்பொழுது சூரியன் வந்து மகர ராசியிலிருந்து மீ மிதுன ராசி வரை சுற்றுகிறதோ அந்த காலத்தை வந்து உத்தராயணம் அப்படின்னு வந்து கூறுவார்கள். சூரியனுடைய இந்த உத்தராயண பயணம் வந்து ஆறு மாத காலம் நீடிக்கிறது. அதே போல எப்பொழுது சூரியன் வந்து கர்க்க ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயணிக்கிறாரோ அந்த ஆறு மாத காலம் வந்து தட்சிணாயனம் என்று கூறப்படுகிறது. இதுல வந்து முக்கியமா தட்சிணாயனம் என்பது எதிர்மறை, அதாவது நெகட்டிவ் தன்மைக்கும், உத்தராயணம் என்பது பாசிட்டிவ் நேர்மறை தன்மைக்கும் வந்து சின்னமாக விளங்குகிறது. இப்ப நவீன விஞ்ஞானத்திலும் பார்த்தோம்னா நார்த் போல் வந்து பாசிட்டிவ் ரீஜனாகவும் சவுத் போல் நெகட்டிவ் ரீஜனாகவும் கருதப்படுகிறது. ஹிந்து தர்மத்தில் வந்து எப்பொழுதுமே நேர்மறை, அதாவது பாசிட்டிவிட்டி, அதற்கு தான் வந்து அதிக மகத்துவம் அளிக்கப்படுகிறது. அதுல இருப்பதற்கான முயற்சி தொடர்ந்து எடுக்கப்படுகிறது. அதனால இந்த பண்டிகை வந்து அதிக மகத்துவம் வாய்ந்ததாக விளங்குகிறது. உத்தராயண மக மகத்துவத்தை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய பகவத்கீதை உபதேசத்திலையும் வந்து இதை பற்றி கூறியுள்ளார். அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அக்னிர் ஜோதிரஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதோ பிரம்மவிதோ ஜனாஹ.
இதனுடைய அர்த்தம் என்னன்னா, உத்தராயண காலமான ஆறு மாதங்களில் சுபகாலத்தில் சூரிய தேவன் உத்தராயண மார்க்கத்தில் இருக்கும் பொழுது பூமி ஒளி மிகுந்ததாக உள்ளது. இந்த ஒளிமய காலத்தில் உயிரை துறப்பவர்கள் பிறப்பு இருப்பதிலிருந்து விடுபட்டு மீண்டும் பிறவி எடுக்காத ஒரு நற்பேரை அடைகிறார்கள். ஆனா அதுல வந்து வெறும் உத்தராயண காலத்துல இருந்தா மட்டும் போறாது, அதுல வந்து இன்னொரு விஷயமும் இருக்கு. அவர் அப்படி இறப்பவர் நல்ல கர்மாக்கள் நல்ல கர்மாக்களின் மூலமாக கர்ம பலன்களிலிருந்து விடுபட்டவராக இருத்தல் அவசியமாகிறது. அதனால அதுவும் தேவை, இதுவும் தேவை. இக்காரணத்தால் தான் பீஷ்ம பிதாமகர் வந்து மகர சங்கராந்தி தினத்தை வந்து தன்னுடைய சரீரத்தை விடுவதற்காக தேர்ந்தெடுத்தார். தர்ம கிரந்தங்களில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது என்னன்னா, உத்தராயண புண்ணிய காலம் வந்து தேவர்களுக்கு பகல் நேரமாகவும் தட்சிணாயன காலம் வந்து அவர்களுடைய இரவு நேரமாகவும் கருதப்படுகிறது. தட்சிணாயனத்தில் வந்து சந்திரனுடைய தாக்கம் அதிகம் உள்ளது. அதுவே வந்து உத்தராயணத்துல சூரியனுடைய தாக்கம் அதிகமாக உள்ளது. படைப்பில் அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு மிகவும் அவசியம் எதுன்னா சூரிய பகவான் தான். இது போன்று உத்தராயண காலம் வந்து சூரியனுடைய மகத்துவத்தை நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. சூரியனுடைய கதியுடன் சம்பந்தப்பட்டிருப்பதனால இந்த சுபகாலம் நம்முடைய வாழ்வில் புது கதியை, அதாவது வேகத்தை, புது சைத்தன்யத்தை, நவ சைத்தன்யம், நவ சேதனா, நவ புது உற்சாகம், புது ஊக்கத்தினுடைய சின்னமாக இந்த மகர சங்கராந்தி விளங்குறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலத்திலிருந்து பகல் வந்து நீளமாகவும் இரவு குறுகியதாகவும் மாற ஆரம்பிக்கிறது. அதாவது பகல் நீளுவதுன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய செயல்பாடு அதிகமாக அதிகமாகக்கூடிய காலம். ஏன்னா பகல் நேரத்துல தான் நம்ம செயல்படக்கூடிய காலம். அதனால இந்த காலத்தில் சூரிய பிரகாசமும் அதிக அளவு நமக்கு கிடைக்கிறது. இது வந்து இன்னொரு விசேஷம் என்னன்னா, சூரிய பிரகாசம் யாருக்கு இன்னும் அதிக தேவை அப்படின்னா விவசாயிகளுக்கு. அதனால விவசாய பயிர்களுக்கும் இந்த ஒரு காலம் வந்து மிகவும் ஒரு அத்தியாவசியமான காலமாக விளங்குகிறது. நம்முடைய ரிஷி முனிவர்கள் இக்காலத்தை மிக சுபமானதாக பவித்திரமானதாக கூறுவதிலிருந்து இக்காலத்தினுடைய ஒரு மேன்மை நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கிறது. உபனிஷத் காலத்திலையும் வந்து இந்த மகர சங்கராந்தி காலத்தை அவர்கள் வந்து தேவதான அப்படின்னு வந்து அதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து மகர சங்கராந்தி தினம் வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தினமாகவும் அது வந்து கருதப்படுகிறது. சங்கராந்தி அப்படின்னா என்னது? சம்யக் கிராந்தி. அது சம்யக் கிராந்தி அப்படின்னா ஒரு நல்ல திசையை நோக்கி செய்யக்கூடிய ஒரு புரட்சியே அந்த சம்யக் கிராந்தி, அதுவே சங்கராந்தி அப்படின்னு வந்து ஆகிறது. இந்த தினத்திலிருந்து அந்த சூரிய ஒளியில், அதாவது சூரிய காந்தியிலும் வந்து மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. தட்சிண திசையிலிருந்து உத்தர திசையை நோக்கி அந்த நகர ஆரம்பிக்கிறது. அப்போ இயற்கையும் வந்து இயற்கையினுடைய அந்த பனிக்காலம் முடிந்து வசந்த காலம் வந்து ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலம் இது. அதே போல அது வந்து இன்னொன்னு என்னத்தை குறிக்கிறதுன்னா, நாமும் வந்து அந்த அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஒளியை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு தாத்பரியத்தை இது வந்து தாங்கி வருகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து Makar sankranti என்ற பெயரில் வந்து பாரதத்தில் அனைத்து மாநிலங்களிலும் வந்து கொண்டாடுகிறார்கள். அதை பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அது வந்து பெயர்கள் மாறுபடும், அவர்கள் கொண்டாடக்கூடிய விதம் மாறுபடலாம். ஆனா அந்த பண்டிகை பாரதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. எப்படி அந்த கலாச்சாரம் வந்து பாரதம் முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் பரவி உள்ளது அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. Makar sankranti வந்து இயற்கையில் சமநிலை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாகும். அதாவது ரொம்ப ஆஹ் குளிரும் இல்லை, ரொம்ப வெப்பமும் இல்லை, ஒரு சீ ஒரு சமநிலை சீதோஷ்ண காலம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இது பூரண பாரதத்திலும் பல்வேறு பெயர்கள் பெயர்களுடன் இது வந்து கொண்டாடப்படுகிறது. முக்கியமா பார்த்தோம்னா சத்தீஸ்கர், கோவா, ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, மணிப்பூர், ராஜஸ்தான், சிக்கிம், உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்காளம், குஜராத் மற்றும் ஜம்மு இது போன்ற அனைத்து மாநிலங்களிலும் இந்த மகர சங்க சில மாநிலங்களில் Makar sankranti என்ற பெயருடனே கொண்டாடப்படுகிறது. சில மாநிலங்களில் அந்த பெயர் வந்து வேறு பெயர்களும் அழைக்கப்படுகின்றன. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இதை வந்து நம்ம தமிழர் திருநாள் இல்லையா, பொங்கல் திருநாள் அப்படின்னு நம்ம இதை கொண்டாடுகிறோம். சிந்தி மக்கள் இந்த பண்டிகையை வந்து திருமௌரி அப்படின்னு அவர்கள் வந்து பெயரிட்டு அழைக்கின்றனர். இதே பண்டிகை குஜராத்திலும் உத்தரகாண்டிலும் உத்தராயன் என்ற பெயரில் வந்து பிரசித்தமாக உள்ளது. ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் ஆகிய இடங்களில் மாகி என்ற பெயரிலும், அஸ்ஸாமில் வந்து போகாலி பிஹு அப்படின்ற பெயரிலும், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சிசூர் செக்ராந்த் அப்படின்ற பெயரிலும், உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு பீகாரில் கிச்டி என்ற பெயரிலும் இது வந்து கொண்டாடப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் பௌஷா சங்கராந்தி, கர்நாடகாவில் வந்து மகர சங்கிரமன், பஞ்சாபில் லோஹ்டி அப்படின்ற பெயர்கள்ல வந்து இந்த Makar sankranti கொண்டாடப்படுகிறது. இதுல இருந்து பாரதத்திலோட எல்லா இடங்களிலும் இது வந்து கொண்டாடப்படுவது தெரிகிறது. அதாவது இது எதை காட்டுறது அப்படின்னா ஹிந்து தர்மத்தினுடைய மகத்துவம் இதன் மூலமாக புரிய புரிய வருகிறது. அதாவது கலாச்சாரத்தால் வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய தேசமே நம்முடைய பாரத தேசம். அதாவது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தேசம் என்பது வெறும்ன ஒரு எல்லைகள், வெறும்ன ஒரு பூகோள பிரிவை மட்டுமே உடையது அல்ல. அது வந்து கலாச்சார காரணத்தினால அது ராஷ்டிர ரூபம் எடுத்து பல்வேறு மொழிகள், பல்வேறு பழக்க வழக்கங்கள், கொண்டாட்டங்கள் ஆஹ் கொண்ட ஒரு மக்களை எப்படி ஒரே நூலில் கோர்த்த மணிகளாக அந்த ஒரு ராஷ்டிரம் விளங்குகிறது. அதுதான் வந்து இதுல ரொம்ப முக்கியம். அதனால பண்டிகைகள் வந்து அதிக மகத்துவம் வாய்ந்தவையாக விளங்குகின்றன. அது ஏன்னா அனைத்து மக்களையும் ராஷ்டிரத்தோடு இணைக்கக்கூடிய ஒரே நூலில் கோர்த்த மணிகளாக அது வந்து மாற்றுகிறது. பாரதத்தில் வந்து மொழிகள் பலவாக இருக்கலாம், மாநிலங்கள் பலவாக இருக்கலாம், கொண்டாடக்கூடிய பண்டிகைகளுடைய வழிமுறைகள் பலவாக இருக்கலாம், இது போன்ற அந்த பழக்க வழக்கங்கள், ஆடைகள், உணவுகள் எல்லாமே வெவ்வேறா இருக்கலாம். ஆனா ஒரே கலாச்சாரம், ஒரே ராஷ்டிரம், அதுதான் வந்து நம்முடைய பாரதத்தினுடைய தனி சிறப்பு. இக்காரணத்தினால பாரதம் வந்து ஒரே ராஷ்டிரமாக இல்லை என்று குற்றச்சாட்டு சொல்பவர்கள் வந்து பொய் கூறுகிறார்கள் என்பதும் வந்து இதுல இருந்து நிரூபணமாகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து, தீபாவளி போன்ற பண்டிகைகள் வந்து இப்போ பாரதம் மட்டும் இல்லாம பல அயல் நாடுகளிலும் வந்து பல்வேறு பெயர்கள்ல வந்து கொண்டாடப்படுகின்றன. அதை நம்ம பார்த்தோம். அதே போல மகர சங்கராந்தியும் அயல் நாடுகளிலும் கொண்டாடப்படுகின்றனவா, அந்த பத்தியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, ஆமாம், பல அயல் நாடுகளில் மகர சங்கராந்தி பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகின்றன. ஆஹ் அதுல வந்து சில நாடுகள் பற்றி நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். பங்களாதேஷ்ல பார்த்தோம்னா இது வந்து சங்கிரேன் மற்றும் பௌஷ சங்கராந்தி என்ற பெயரில் வந்து இது கொண்டாடப்படுகிறது. அடுத்து பாரதத்தினுடைய அயல் நாடான நேபாளத்தில் இது வந்து பல்வேறு பயல் பெயர்களில் பல்வேறு விதங்களில் மிக பக்தி ஸ்ரத்தையுடன் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மகர சங்கராந்தி தினத்தில் வந்து விவசாயிகள் வந்து நல்ல மகசூல் கிடைத்ததற்காக தங்களுடைய நன்றியை சூரிய பகவானுக்கு தெரிவித்துக் கொள்கின்றனர். அருட்பார்வை தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனையும் செய்கின்றனர். நேபாளத்தில் வந்து மகர சங்கராந்தியை மாகே சங்கராந்தி, சூரியோத்தராயன் அப்படின்ற பெயரும் வந்து அவர்கள் அழைக்கிறார்கள். அதோட தாரு சம் சமுதாயத்தினர் வந்து இதை வந்து மாகி அப்படின்னு கூறுகின்றனர். இந்த நேபாளத்துல வந்து இது வந்து பொது விடுமுறையாக விடப்படுகிறது. முக்கியமா தாரு சமுதாயத்தினருக்கு இதுவும் மிக முக்கிய பண்டிகையாக உள்ளது. நேபாளத்தில் மற்ற சமுதாய மக்களும் அன்றைக்கு வந்து தீர்த்த கஷேத்திரத்தில் ஸ்நானம் செய்து கொள்வது, அதோட தான தர்மங்கள் செய்வது, அதை வந்து பழக்கமாக கொண்டு கொண்டிருக்கின்றனர். அதோடு கூட எள், நெய், சர்க்கரை மற்றும் கிழங்கு வகைகளை உண்டு இந்த உற்சவத்தை அவர்கள் வந்து கொண்டாடுகிறார்கள். அடுத்து தாய்லாந்து பார்த்தோம்னா அவரே வந்து இதை வந்து ஏப்ரல் மாதத்தில் கொண்டாடுகிறார்கள். அங்கு இதை சான் கர்ண அப்படின்ற பெயரோடு அவர்கள் வந்து அழைக்கின்றனர். இங்குள்ள கலாச்சாரம் வந்து பாரத கலாச்சாரத்தினுடைய ஒரு சாயல் தென்படுகிறது.
ஆனா சிறிது விஷயங்கள்ல வந்து வேறுபட்டதாகவும் உள்ளது. இங்கு தாய்லாந்தில் ஒவ்வொரு ராஜாவிற்கும் ஒரு தனி கொடி உள்ளது. இதையே வந்து பிக்ஷுக்கள் மற்றும் புரோகிதர்கள் வந்து ஒரு உற்சாகத்தின் சின்னமாக, ஆனந்தத்தின் அடையாளமாக அந்த கொடியை உயர பட பறக்க விடுகின்றனர். அடுத்து மியான்மர்ல பார்த்தோம்னா அங்கேயும் வந்து ஏப்ரல் இந்த பண்டிகை தினஞான் அப்படின்ற பெயர்ல வந்து கொண்டாடப்படுகிறது. மியான்மர்ல இந்த பண்டிகைகள் மூன்று நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. அதாவது இந்த பண்டிகை வந்து ஒரு புது வருடம் வருகிறது என்ற ஒரு மகிழ்வுடன் கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. அடுத்து நமக்கு வந்து மிக அருகிலேயே உள்ள இலங்கை. இலங்கையில பார்த்தோம்னா இலங்கையில் கொண்டாடும் வழிமுறை பாரதத்தை காட்டிலும் சிறிது வேறுபட்டதாக உள்ளது. அங்கு வந்து உழவர் திருநாளாகவும் இதை கொண்டாடுகின்றனர். ஆஹ் அதோடு தமிழ்நாட்டு மக்கள் அங்க வந்து அதிக அளவுல இருப்பதனால அது வந்து பொங்கல் அப்படி தை பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடும் வழக்கமும் ஆஹ் இலங்கையில் உள்ளது. அடுத்து கம்போடியால வந்து பார்த்தோம்னா இது வந்து மோகா சங்கிராம் என்ற பெயரோடு இதை கொண்டாடுகிறார்கள். இங்கு வந்து பாரதியினுடைய பாரத கலாச்சாரம் வந்து அதோடு வந்து பல விஷயங்கள் ஒத்து போகின்றன. இங்குள்ள மக்கள் புது வருடம் நன்றாக இருக்கவும் மகிழ்ச்சி நிரம்பவும் இதை வந்து விமரிசையாக கொண்டாடுகின்றனர். அடுத்து இறுதியாக இந்த சுபதினத்தில் மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள் அந்த ஒரு கேள்வியோட நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். பாரதிய கலாச்சாரத்தில் வந்து மகர சங்கராந்தி ஒருவருக்கு ஒருவர் நட்புணர்வு மிகுந்து அன்பை பரிமாறிக்கொள்ளும் ஒரு பண்டிகையாக விளங்குகிறது. ஆனால் இன்றைக்கு ராஷ்டிரம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம வந்து சிந்தித்து பார்த்தோமானால் நம்ம வந்து மிகவும் அது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக உள்ளது. ஏன் அப்படின்னா தீவிரவாதம், கொலை, கொள்ளை, பலாத்காரம், குண்டருடைய விஷயங்கள், வெண் குண்டு வெடிப்பு, அதோட வந்து அந்த கலவரம், இது போன்ற இதோடு சேர்ந்து அந்த கொரோனா போன்ற விஷ தொற்று ஆபத்து, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நம்ம நாட்டை வந்து பீடித்துள்ளன. உண்மையில் வந்து நம்ம உற்சாகமாக பண்டிகை கொண்டாடும் நிலையில் உள்ளோமா அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பிறகு இதை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நிலையை மாற்றுவது இயலாத காரியம் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோன்றதா? அது வந்து நம்ம இதுல சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராஜ்யம், தர்மம் மற்றும் தேசம் இவை வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. இதை வந்து பிரிக்க முடியாது. இந்த இன்றைக்கு வந்து அரசியல் ஆட்சியாளர்களும் சரி தர்ம வழி நடப்பதில்லை. அதோடு பொதுமக்களும் வந்து அந்த தர்ம போதனை அவர்களுக்கு கிடைக்காததுனால அந்த தர்ம வழி பின்பற்றுபவர்கள் ஆஹ் அதிகம் கிடையாது. அதனால இத்தகைய ஒரு சூழல் ரஜதம நிறைந்ததாக உள்ளது.
அதனால இதற்கு ஒரே தீர்வு என்னன்னா, எப்பொழுது நாட்டினுடைய ஆட்சியாளர்களும் தர்ம வழி நடப்பவர்களாக இருந்து பொதுமக்களும் அந்த தர்ம வழியை பின்பற்றுபவர்களாக மாறும் பொழுதுதான் அந்த ரஜதம தன்மை குறைந்து சாத்வீக தன்மை அதிக அளவு நிரம்பும். அத்தகைய ஒரு சாத்வீகமான சூழலை இது போன்ற ஒரு பண்டிகை கொண்டாட்டங்களை வந்து நம்ம வந்து முழு ஸ்ரத்தையோட பக்தியோட கொண்டாடுவதற்கு ஏற்ற ஒரு அனுகூலமான சூழல் அப்பொழுது ஏற்படும். அதற்கான முயற்சியில் நாம் அனைவரும் வந்து ஆஹ் அதுல ஈடுபட வேண்டும். அத்தகைய ஒரு சங்கல்பத்தை நாம வந்து இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வாழ்வில் சரியான புரட்சியை, கிராந்தியை கொண்டு வருவதே மகர சங்கராந்தி, அதனுடைய ஆன்மீக தாற்பயம். இன்று ராஷ்டிரத்தின் நிலை வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய உள் சிந்தனை, வெளி சிந்தனைகளிலும் பெரும் புரட்சியை கொண்டு வர வேண்டும் என்று என்பது அவசியமாகிறது. இதற்கு வந்து முக்கியமாக இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். அது ரொம்ப அவசியம். இன்றைய காலத்தினுடைய கட்டாயம் அது. அதோட சங்கராந்தி தேவதை என்பது வந்து சாத்வீக தன்மையை அதிகரிக்க செய்து தீயனவற்றை அழிக்கிறது. நாம் வந்து தர்ம வழி நடப்பதின் மூலமாக சாத்வீகத்தினுடைய பயனை நம்மால வந்து அதிக அளவு பெற முடியும். மகான்களும் தீர்க்கதரிசிகளும் கூறியுள்ளபடி இந்த வரவிருக்கக்கூடிய இந்த ஆபத்து காலத்தை நம்ம நல்லபடியாக தாண்டி செல்வதற்கு நாம வந்து நம்முடைய ஆன்மீக பயிற்சியை, நம்முடைய ஆன்மீக சாதனையை அதிகப்படுத்தி நம்முடைய சாத்வீக தன்மையை அதிகப்படுத்த வேண்டும். அதோடு அனைத்து இந்துக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அனைத்து இந்துக்களுக்கும் அந்த தர்ம போதை வழங்கும்படி அத்தகைய நாமும் அதன்படி நடக்க வேண்டும், மற்றவர்களையும் நடக்க செய்ய வேண்டும். இது போன்ற ஒரு சங்கல்பத்தை, இது போன்ற ஒரு புரட்சி சிந்தனையை நாம் அனைவரும் நம்ம மனதில் ஏற்படுத்தி கொண்டு இந்த மகர சங்கராந்தி புண்ணிய காலத்திலிருந்து இத்தகைய ஒரு சங்கல்பத்தை செயல்படுத்துவதற்கு நாம் அனைவரும் முயல் முயன்றால் அது வந்து மிகவும் ஒரு நல்ல எதிர்காலம் நம்முடைய ராஷ்டிரத்துக்கு அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அதனால இன்றைக்கு வந்து நாம மகர சங்கராந்தி புண்ணிய காலத்துல மகத்துவத்தை பற்றி நாம வந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டோம். பகவான் சூரிய நாராயணனுடைய சரணங்களில் நம்முடைய நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த சிறப்பு சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.